நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம ரீபப்ளிக் இந்தியா அச்சிட்டு வெளியிட்ட ரெகுலர் இஷ்யூலேருந்து ப்ரூஃப் செட்டாக மாற்றப்பட்ட இந்த காயின்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நாடு ஆங்கிலேயர்கிட்டேருந்து சுதந்திரம் அடைந்த பிறகு நாம் சொந்தமாக நாணயங்கள் அடிக்க ஆரம்பித்தோம். 1950லேருந்து தான் நம்ம ரீபப்ளிக் இந்தியாங்கிற பெயரில் நாணயங்களை அச்சிட்டாங்க. அப்படி அச்சிட்டு வெளியிடப்பட்ட நாணயங்கள் புழக்கத்தில் இருக்குது. ரெகுலர் இஷ்யூன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து எதிர்காலத்தில் நாம் இந்த நாணயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ப்ரூஃப் செட்னு சொல்லி அதை பத்திரப்படுத்தி எடுத்து வைக்கிற மாதிரி, அதாவது வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், ப்ரூஃப் செட் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரூஃப் செட்டுங்க நிச்சயமாக நாணயங்கள் சேகரிக்கிறவங்க பெரியவங்க உங்கள் வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா இந்த ப்ரூஃப் செட் இருக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பார்த்து எடுத்து வைங்க. இப்போ நான் சொல்ல போகிறது 1950லேருந்து 1970 வரைக்குமான 68 வரைக்குமான ஒரு செய்தி. சரி வாங்க நம்ம போய் பார்ப்போம். 1950லேருந்து 1968 இன்ட்டு 70 வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய அத்தனை நாணயங்கள்லையும் ஒவ்வொரு செட்டை எடுத்து அப்படியே அட்டையில் பேக் பண்ணிடுவாங்க. அதுதான் ப்ரூஃப் செட்டு. இது பாருங்கள், 1950லேருந்து இந்த வருஷத்து வரைக்கும், அதாவது 2025 வருஷத்து வரைக்குமே இந்த மாதிரியான ப்ரூஃப் செட்டெல்லாம் உண்டு. நாம் அதை ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். பாருங்கள், 1950லேருந்து 68 வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய காயின்களை நாம் இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட் இஷ்யூ பார்த்திங்கன்னா 1950இல் ரெகுலர் இஷ்யூ தான் இது. இதில் என்னென்ன காயின்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரை ரூபி, கால் ரூபி, 2 அனாஸ், 1 அணா, அரை அணா, 1 பைசே அப்படின்னு 7 நாணயங்கள் இதில் இருக்குதுங்க. இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 67 ரூபா 50 பைசா. இன்றைய மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா இந்த 7 காயினுக்கும் சேர்த்து 1 லட்சம் ரூபா. சரிங்களா? இது வந்து மும்பை மின்ட்டில் அடித்து இந்த இஷ்யூ வெளியிட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி இருந்ததுன்னா, நாணயங்கள் சேமிக்கிற பழக்கங்கள் இருக்கிற குடும்பத்தில் நிச்சயமாக நம்ம பெரியவங்க இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் செட்டு ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க.
அப்போல்லாம் நல்லா விவரமாக இருப்பாங்க, வாங்கி வச்சுருந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள், பார்த்து எடுத்து வைங்க. நாம் உங்கள்கிட்ட இது இருந்ததுன்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நம்ம அடுத்த இஷ்யூவுக்கு போகலாம். அடுத்தது 1954இல் வந்த ரெகுலர் இஷ்யூ. இதுவும் பாம்பே மின்ட்டு தான். இதில் பார்த்திங்கன்னா டினாமினேஷன் ரூபின்னு பார்த்தா இதுலேயும் அரை ரூபா, கால் ரூபா, இரண்டணா, ஒரு அணா, அரையணா, ஒரு பைசே அப்படின்னு 7 காயின் இதுலேயும் இருக்குது. இஷ்யூ ப்ரைஸுன்னு பார்த்திங்கன்னா இதுவும் 67 ரூபா 80 பைசா தான். இன்றைய மார்க்கெட் வேல்யூ பார்த்தா 1,40,000 போகுதுங்க. இதை வந்து பார்த்து நம்மக்கிட்ட இருக்குதான்னு பார்த்து தேடி வைங்க. சரிங்களா? இருந்ததுன்னா நாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம இதை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். இது பார்த்திங்கன்னா 1957இல் மும்பை மின்ட்டில் டினாமினேஷன் நம்பர் பார்த்திங்கன்னா 10 நயா பைசா, 5 நயா பைசா, 2 நயா பைசா, 1 நயா பைசா, மொத்தம் 4 நாணயங்கள். இந்த 4 நாணயங்களும் இஷ்யூ ப்ரைஸ் வந்து அது எவ்வளோ கொடுத்தாங்கன்னே தெரியல. ஆனால் இன்றைய மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 10 லட்சம். எவ்வளோ ரேர் பாருங்களேன். அடுத்தது 1962இல் ரெகுலர் இஷ்யூ. இதில் டினாமினேஷன் பார்த்திங்கன்னா மும்பை மின்ட்டு தான். மும்பை மின்ட்டில் டினாமினேஷன் பார்த்திங்கன்னா 50 நயா பைசா, 25 நயா பைசா, 10 நயா பைசா, 5 நயா பைசா, 2 நயா பைசா, 1 நயா பைசா. இஷ்யூ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 67 ரூபா 50 பைசா. மார்க்கெட் வேல்யூ வந்து 1,75,000 ரூபா. 24.4 1967 7இல் ரெகுலர் இஷ்யூ. இதுவும் மும்பை மின்ட்டு தான். இது பார்த்திங்கன்னா டினாமினேஷன் எண் 50 பைசா, 25 பைசா, 10 பைசா, 5 பைசா, 3 பைசா, 2 பைசா, 1 பைசா. இஷ்யூ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து சும்மா தான் கொடுத்துருக்குறாங்க, காசு கொடுக்கல. ஆனால் இன்றைய மார்க்கெட் வேல்யூ இதுக்கு என்னன்னு பார்த்திங்கன்னா 2 லட்சம் ரூபா. சரிங்களா? அடுத்தது இது அஞ்சாவது இஷ்யூ.
1968இல் ரெகுலர் இஷ்யூ தான். 24.5 மும்பை மின்ட்டு. ஏதோ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. ஐஜி மின்ட் பாம்பே, பாம்பே மின்ட்டுன்னு சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டினாமினேஷன் நம்பர், ப்ரைஸ் 50 பைசா, 25 பைசா, 10 பைசா, 5 பைசா, 3 பைசா, 2 பைசா, 1 பைசா. இதுக்கும் வந்து இஷ்யூ ப்ரைஸ் இல்லை. மார்க்கெட் வேல்யூ, இன்றைய மார்க்கெட் வேல்யூ வந்து 1,75,000 ரூபா. சரிங்களா? இனி அடுத்த இஷ்யூ போவோம். இது வந்து அன்சர்க்குலேட் செட்டு. அதாவது இது வந்து புழக்கத்துக்கே வராது. அன்சர்க்குலேட்டட்னா புழக்கத்துக்கே வராத ஒரு செட்டு. 1950லேருந்து 1970 வரைக்குமான இந்த நாணயங்கள் ரெகுலர் இஷ்யூலேயும் சேர்ந்துருக்கு. 27.1இல், 27.1, 1950 regular issue, Bombay mint, denomination rupee அரை ரூபாய், கால் ரூபாய், 2 அணா, 1 அணா, அரை அணா, 1 பைசே, மொத்தம் 7 நாணயம். இது வந்து இஷ்யூ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 30 ரூபாய் தான். ஆனால் இன்றைய மார்க்கெட் விலை இவைகளுக்கு பார்த்தோம்னா 90,000 வருது. இது வந்து 27.2, 1954இல் regular issue, Bombay mint, denomination பார்த்திங்கன்னா அரை ரூபாய், கால் ரூபாய், 2 அணாஸ், 1 அணா, அரை அணா, 1 பைசே அப்படின்னு 7 நாணயங்கள் இருக்குது. இஷ்யூ ப்ரைஸ் இதுக்கும் வந்து 30 ரூபாய் தான். மார்க்கெட் வேல்யூ, இன்றைய மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 1,25,000. அடுத்த இஷ்யூவில் 27.3, 1962 regular issue, Mumbai mint, denomination பார்த்திங்கன்னா ரூபி சைஸ் 50 பைசா, 50 நயா பைசா, 25 நயா பைசா, 10 நயா பைசா, 5 நயா பைசா, 2 நயா பைசா, 1 நயா பைசா, மொத்தம் 7 காசுங்க.
இதனுடைய இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்தா 30 ரூபா தான். ஆனால் இன்றைய மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்திங்கன்னா இது 1.50 லட்சம், அதாவது ஒன்றரை லட்சம் இதனுடைய விலை. சரிங்களா? அடுத்தது 24.27.4 1967 regular issue, Bombay mint. Denomination பார்த்திங்கன்னா 50 பைசே, 25 பைசே, 10 பைசே, 5 பைசே, 3 பைசே, 2 பைசே, 1 பைசே. இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா வெறும் 7 ரூபா 50 பைசா தான். ஆனால் இன்றைக்கு அதனுடைய விலை மார்க்கெட் வேல்யூ 5000. இது வந்து 1970இல் அடித்தது, 27.5 ரெகுலர் இஷ்யூ தான், மும்பை மின்ட்டு. டினாமினேஷன் பார்த்திங்கன்னா 50 பைசா, 25 பைசா, 10 பைசா, 5 பைசா, 3 பைசா, 2 பைசா, 1 பைசா. இஷ்யூ ப்ரைஸ் வந்து 7 ரூபா 50 பைசா. ஆனால் இன்றைக்கு மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 6500. ஆனால் இன்னும் கூட அதிகமாக போகலாம் இது. ஏன்னா இதெல்லாம் வந்து பழைய நாணயங்கள். இது வந்து புக்கில் போட்டிருக்கிறது அப்படியே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நல்லா கொஞ்சம் ஏறும் இறங்கும், அப்படி தான் இருக்கும். சரிங்க, நாம் இப்போது அடுத்த ஒரு வீடியோவை ஒரு எரர் காயின்னு அல்லது ரேர் காயின்னு ஏதாவது ஒன்று பார்ப்போம். இதவே பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது போராக இருந்தாலும் பயங்கர ரேரு. ஆனால் அந்த 1 பைசா, 2 பைசா, 3 பைசா அப்படின்னு வர்றதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்தாலும் நீங்கள் அதை கவனமாக பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உங்கள்கிட்ட இந்த காயினுங்கள்லாம் இருக்கலாம். அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக பார்க்கணும். இதையே இப்போ தினசரி போடாமல் உங்களுக்கு எல்லா நாணயங்களை பற்றியும் மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்றும் மாற்றி மாற்றி போடுறேங்க. இனி நாம் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயருங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ப்ரூஃப் செட் நாணயங்களும் உங்கள்கிட்ட இருந்தால் வாட்ஸ்அப்பில் பதிவிடுங்க, அல்லது எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? இனி இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.